Hi, hello. நான் Ganga ங்க. ஸோ இப்போது ரொம்ப சமீபத்தில் ஒரு புத்தகம் ஒன்று படித்தேன். ஸோ அது என்ன புத்தகம்னா, சிங்கிஸ் ஐத்மாத்தேவோட ஜமீலான்ற புத்தகம். ஸோ சிங்கிஸ் ஐத்மாத்தேவ் மற்ற ரஷ்ய எழுத்தாளர்கள் மாதிரி இவர் நமக்கு அவ்வளோ பரிச்சயமானவர் இல்லை. சமீபத்தில் இயக்குனர் மிஸ்கின் அவர் பேச்சு கேட்டதுக்கு அப்புறம் தான் சிங்கிஸ் ஐத்மாத்தேவ் கண்டிப்பாக படிச்சுன்னு அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்படி முடிவு பண்ணதில் அவரோட 3 புத்தகங்கள் வாங்கினேன். ஒன்று பார்த்தீங்கன்னா ஜமீலா, 2 பார்த்தீங்கன்னா குல்சாரி, 3 பார்த்தீங்கன்னா முதல் ஆசிரியர். கூடவே கி. ராஜநாராயணோட 3 புத்தகங்கள் வாங்கியிருந்தேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஜமீலா படிக்கலாம்னு முடிவு பண்ணேன். ஸோ அந்த புத்தகம் தான் இது. இது பார்த்தீங்கன்னா வெறும் 80 பக்கம் தான். ஸோ ஒரு சூப்பர் லவ் ஸ்டோரி இது. நான் அந்த புத்தகத்தை படித்து முடித்த உடனே இதை கண்டிப்பாக ஒன்று எழுதிடணும், இல்லைனா வீடியோவாக போஸ்ட் பண்ணிடணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அவ்வளோ இம்பேக்டை கொடுத்துச்சு. ஒரு சூப்பரான லவ் ஸ்டோரி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் 80 பக்கம் தான். ஒரு 60 பக்கம் படிக்கும்போது வரையும் இந்த புத்தகம் பேலன்ஸ் 20 பக்கத்தில் என்ன மாதிரியான ஒரு இம்பேக்ட் கொடுத்துற போதுன்னு நினச்சேன். பட் ஆனால் வெறும் ஒரு பக்கத்தில், அது பாதி பக்கம் வரும்போதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 லைனில் ஒரு பெரிய இம்பேக்டை கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம அந்த 60 பக்கம் படித்தது எல்லாமே சேர்த்து அந்த கதையோட அந்த நேர்த்தியான அந்த காதலை நமக்குள்ளேயும் கடத்திடும். ஸோ அப்படியேப்பட்ட கதை தான் இது. கதை ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது கதை சொல்லியா இருக்கக்கூடிய ஒரு பையன், அந்த பையனோட அண்ணி, ஓகேங்களா. அண்ணன் பார்த்தீங்கன்னா போருக்கு போயிடுவான் வேர்ல்டு வார் செகண்டில், ஓகேங்களா. அப்போது அந்த குடும்பத்தை அவன் தான் பார்த்துப்பான். அப்போது அவன் அண்ணியை அந்த ஊரில் இருக்க மற்ற ஆண்கள் இவங்க அண்ணி என்னவா பார்க்குறாங்க, அப்படி பார்க்கும்போது இவனுக்கு என்னவா கோபம் வருது, அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறான் அப்படின்றத கதை ஆரம்பிக்கும். பட் அதே தருணத்தில் அந்த அன்னிக்கு இன்னொருத்தங்க மேலே காதல் வரும். அந்த வேற்றுக்கரப்ப, அதாவது அந்த குடும்பத்தை சாராத அந்த ஊரில் ஒரு அனாதையாக இருக்கக்கூடிய இன்னொரு ஆட்களுக்கும் அந்த பொண்ணு மேலே காதல் வரும். அந்த பொண்ணோட கேரக்டர் பேர் தான் ஜமீலா, ஓகேங்களா. அந்த இன்னொரு பையன் பேர் பார்த்தீங்கன்னா தானியர். இவனோட பேர் பார்த்தீங்கன்னா அந்த கதை சொல்லியா இருக்கக்கூடிய அந்த பெண்ணோட மைத்துனனா இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனே பாலா, ஓகேங்களா. அது ஒரு ரஷ்ய பேர், பட் நம்ம தமிழில் சூப்பராக மொழிபெயர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கதை அப்படிதான். தன் அன்னிக்கு வரக்கூடிய காதலை இவன் அந்த காதலை எப்படி அணுகுறான், அந்த காதலை இவன் எப்படி புரிஞ்சுக்கிறான், அதுக்கப்புறம் அந்த காதலுக்கு இவன் எப்படி உணர்ச்சி வயப்படுறான், அது எப்படி பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவாக இருக்குது அப்படின்றது தான் ஸ்டோரி. பட் பயங்கரமான இம்பேக்ட்ஃபுல் லவ் ஸ்டோரி. உங்களுக்கு யாராவது ஒரு லவ் ஜேர்னர் பிடிக்கும் அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக சீக்கிரமாக ஒரே மூச்சாக உட்காந்து ஒரு லவ் ஸ்டோரியை படிச்சிடணும், அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா சிங்கிஸ் ஐத்மாத்தோட ஜமீலா புக்கை படிச்சிருங்க. ஸோ ரொம்பவே ரொம்ப அதான் தன்னோட காதலை ரொம்ப நேர்த்தியாக நமக்கும் கடத்திருப்பார் என்னுடைய ஆசிரியர். இந்த காதல் அவங்க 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 காதலை வெளிப்படுத்துகிற தருணமும் சரி, அந்த பையன் மீது ஜமீலாவுக்கு காதல் வர தருணமும் சரி, ரொம்ப நம்ம ஒரு ஒரு படத்தை பார்த்த மாதிரி ரொம்ப ஈஸியாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று தெரிஞ்சுதான், ஒன்றே ஒன்று புரிஞ்சுது. அதாவது இந்திய நாட்டில் உள்ள மாதிரி பெண்கள் பிற்போக்குத்தனமாக நம்ம இந்தியா மாதிரியான நாடுகளில் மட்டும்தான் இருக்காங்களா, இல்லைன்னா இந்தியா மாதிரியான நாட்களில் மட்டும்தான் பெண்களை குடும்ப அமைப்பு முறையில் இப்படி வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி நான் யோசித்தேன். பட் இந்த புத்தகம் படிக்கும்போது தான் புரிஞ்சுது, ஒட்டுமொத்த உலகத்துலையுமே பெண்கள் அப்படி தான் வச்சிருக்கப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த இவங்களுக்குள்ள அந்த காதல் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த வீட்லேயோ அந்த ஊர்லேயோ என்னவா பேசுகிறாங்க, என்னவா பேசப்படுறாங்க, இந்த பொண்ணை பற்றி, இந்த பொண்ணை தாக்குதலுக்காக எப்படி தயார்படுத்துகிறாங்க அந்த குடும்பமே சேர்ந்து அப்படின்ற சில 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 பகுதியெல்லாம் வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்ம நம்ம இந்தியாவோட ஒத்து போணுச்சு பெண் என்ற விஷயத்த வரும்போது. சரிங்களா? ரொம்பவே ஒரு அருமையான புத்தகங்கள். ஸோ வாய்ப்பு கிடைச்சா சீக்கிரம் வாங்கி படிச்சிருங்க. ரொம்பவே ரொம்ப நேர்த்தியாக சொல்லப்பட்ட ஒரு காதல் கதை. இதுக்கு முன்னாடி ஒயிட் நைட்ஸ் படிச்சிருக்கேன், தஸ்தோஸ்கியோட புக்கு. அது ரொம்ப அப்பட்டமான காதல் கதைன்னு விமர்சனம்லாம் பார்த்து தான் படிக்க ஆரம்பிச்சேன். பட் நான் இந்த புத்தகம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. மிக ரொம்ப பயங்கரமான ஒரு காதல் தாக்கத்தை கொடுத்த ஒரு படம். பிடிக்காதவங்களுக்கும் காதலை பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த புத்தகத்தை படித்தா காதல் வரும். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு ஒரு புத்தகம் இது. ஸோ சீக்கிரம் படிச்சிருங்க, ஒரு நல்ல புத்தகம். வாழ்த்துக்கள். பாய்.